தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆதி முதல் அந்தம் வரை அகில உலகையும் படைத்த படைப்பின் பிதாவே, படைத்த படைப்பு அனைத்தையும் காத்து வரும் காப்பாளரே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பின் கடவுளே, உம்மை வாழ்த்தி போற்றி ஆராதனை செய்கின்றோம். புதிய ஆண்டின் துவக்கத்தில் இருக்கும் பொழுதே நாங்கள் உமது இந்த ஆண்டு உம்மிடம் இன்னும் அதிகம் நெருங்கி வர விளைகிறோம். இறைவா, இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் உமது திருச்சட்டத்திலிருந்து சற்றும் விலகாது இருக்க அருள் புரிவீராக. அப்பா, உம் பிள்ளைகளான நாங்கள் உமது பேரன்பை பிறருக்கு வாரி வழங்கும் அன்பு கருவிகளாக மாற ஆசிர்வதிப்பீராக. நித்திய தேவனே, உமது அன்பும் நிலையான அமைதியும் சமாதானமும் நல்ல ஆரோக்கியமும் எங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் குடிக்கொள்வதாக. தந்தையே, இந்த ஆண்டில் நீர் அனுமதிக்கும் அழகையின் சோதனைகளை நாங்கள் திடனோடு எதிர்கொண்டு ஞானத்தோடு வெல்ல எங்களுக்கு அருள் புரிவீராக. குழந்தை இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் உள்ள அனைத்து குழந்தைகளும் ஞானத்திலும் நற்பண்பிலும் சிறந்து விளங்கி என்றும் உமது பாதையில் கரப்பிடித்து உம் வழி நட நடத்த உம்மிடம் மன்றாடுகின்றோம்.